மேலே ஏறி வரோம், அட ஒதுங்கி நில்லு, இப்படி வந்து ஸ்ரீலங்கன் Cricket டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் sanath Jayasuriyaவோட ஹெட் கோச் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. உண்மையிலே இவர் கோச்சா வந்ததுக்கு அப்புறம் எப்படியோ இருந்த ஸ்ரீலங்கன் Cricket டீம் வந்து இப்ப மரண மாசா மாறிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸ்ரீலங்கன் Cricket டீமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேன்ஸை பயங்கரமா டிசப்பாயின்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஓடிஐ வேர்ல்டு கப்லையும் சரி, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் சரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால தான் இவங்களால சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு கூட குவாலிஃபை ஆக முடியல. இதனால ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே விரக்தியில வந்து இருந்தாங்க. என்னப்பா ஸ்ரீலங்கா இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களே, எப்பதான் கம்பேக் கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயங்கரமா புலம்பிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஸ்ரீலங்கன் Cricket டீமோட இன்டரிம் ஹெட் கோச்சா sanath Jayasuriya வந்தாருங்க. அவர் வந்தப்பயே ஸ்ரீலங்கன் Cricket டீம் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்ம ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டி டுவெண்ட்டி சீரீஸ்லயும் ஸ்ரீலங்கா வந்து தோத்தாலும் இந்தியா கூட நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. ஆனா அப்போ ஒவ்வொரு மேட்ச் தோக்கும் போதும், அதுவும் ஸ்ரீலங்கா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் எல்லாம் வந்து தோக்கும் போது sanath Jayasuriyaவோட ஃபேஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிப்பாங்க. அந்த சமயத்துல நமக்கு ரொம்ப கஷ்டமா வந்திருக்குங்க. சரி, இந்த மனுஷனுக்காவது வந்து ஒரு மேட்சா ஜெயிக்க கூடாதா, ஸ்ரீலங்கா சீரீஸ் வின் பண்ணணும்னு சொல்லி நம்ம அந்த அளவுக்கு வந்து புலம்பிட்டு இருப்போம். இப்படி இருக்கும்போது தான் ஓடிஐ சீரீஸ்ல ஸ்ரீலங்கா ஒரு பெரிய கம்பேக்கை கொடுத்து ரொம்ப அழகா இந்தியா வந்து வீழ்த்திருக்காங்க. இந்த ஒரு மேட்சை வின் பண்ணதுக்கு அப்புறம் sanath Jayasuriya சொன்ன பல விஷயங்கள் தான் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா வந்து இருந்துச்சுங்க. அவர் என்ன வந்து சொன்னாரு அப்படின்னா, கடைசியா நாங்க இந்தியாவை எப்ப தெரியுமா ஓடிஐ சீரீஸ்ல வின் பண்ணோம், நைன்டீன் நைன்டி செவன்ல தான் வந்து வின் பண்ணோம். அப்ப அந்த ஓடிஐ சீரீஸ்ல நானும் ஒரு பிளேயரா வந்து விளையாண்டேன், எனக்கு நிறைய ரன் வந்து கிடைச்சிச்சு. அதோட வந்து இந்தியா கூட வின் பண்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன் இயர்ஸா ஒரு ஓடிஐ சீரீஸ் கூட வின் பண்ணவே முடியல. இவ்வளோ தூரம் இப்போ நாங்கள் இந்தியாவை வீழ்த்துறதுக்கு இவ்வளோ பெரிய லாங் கேப் வந்து தேவைப்பட்டிருக்கு. இப்போ திரும்பவும் இந்தியாவை வந்து வீழ்த்தும் போது இதுல ஒன் ஆஃப் the பார்ட்டா நான் இருக்கேன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கன் Cricket டீம் மேல எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப எங்களோட பிளேயர்ஸ் என்ன ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீலங்கன் Cricket டீம்னால என்ன வேணா செய்ய முடியும், எங்க கிட்ட அவ்வளோ திறமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களோட யங் பிளேயர்ஸ் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு வெற்றி அடையும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி sanath Jayasuriya வந்து அந்த அளவுக்கு எமோஷனலா வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம sanath Jayasuriya வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஸ்ரீலங்கா இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ராஜஸ்தான் ராயல்ஸோட ஹை பர்ஃபார்மன்ஸ் டைரக்டரான ஜூபின் பருச்சா தான். ஏன்னா இவர் வந்து ஏழு நாள் ப்ரோக்ராமை ஸ்ரீலங்கன் Cricket டீமுக்கு வந்து நடத்தினாரு. நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பிளேயர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. எப்படி ரொம்ப நேரம் நின்று பேட்டிங் பண்றது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அழகா வந்து அட்வைஸ் பண்ணாரு. இந்த ஒரு அட்வைஸ்னால தான் எங்களோட பிளேயர்ஸ் ஒரு சில பிளேயர்ஸ் வந்து ரெண்டு மூணு மணி நேரம் கூட வந்து நின்று தாக்கு பிடிச்சி விளையாண்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இவர் தான் சொல்லி இவரை வேற பாராட்டி பேசியிருக்காரு. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால வந்து பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து சனத் ஜெயசூர்யாவை தான் பயங்கரமாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரை மாசா போட்டோ போட்டு எடிட் பண்ணி இவர்னால தான் ஸ்ரீலங்கன் Cricket டீம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கு, உண்மையிலே sanath Jayasuriya வந்து வேற லெவல் பயிற்சியை நம்மளோட டீமுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்லி ஸ்ரீலங்கன் Cricket ஃபேன்ஸ் வந்து அந்த அளவுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.